தர்மம் அப்படின்னு சொன்னாலே நாம் எதை கடைபிடிக்க வேண்டுமோ அதுதான் தர்மம். வேதத்தில் ஒரு வாக்கியம், சத்தியம் வத தர்மம் சர என்று. சத்தியத்தை பேசு, தர்மத்தை கடைபிடி, செயல்படுத்து. எத்தனையோ விளக்கங்கள் எத்தனையோ மகான்கள் ஆச்சாரிய புருஷர்கள் எல்லோரும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஸ்லோகம் உண்டு. அஷ்டாதச புராணேசு வியாசோக்தம் வச்சனத்வயம் பரோபகாராய புண்ணியாய பாபாய பரபீடனம். இந்த ஸ்லோகம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் வரை எல்லோருக்குமே தெரிந்திருக்கக்கூடிய, ஏனென்றால் இது சிறு வயதில் இருந்து கற்பிக்கப்பட்ட ஒரு ஸ்லோகமாக இருந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் 18 புராணங்கள் எழுதியதாக நாம் வியாச மகரிஷியை சொல்கிறோம். அந்த 18 புராணங்களுக்குள் லட்சக்கணக்கான ஸ்லோகங்களை அவர் செய்திருக்கிறார். இதையெல்லாம் பார்த்துத்தான் நாம் தர்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா என்று கேட்டால் அதற்கு சொல்லக்கூடிய பதில் தேவையே இல்லை. இரண்டு விஷயங்களை தெரிந்து கொண்டாலே நீங்கள் தர்மத்தை தெரிந்து கொண்டதாக. வியாசர் சொன்னது இந்த இரண்டு விஷயங்களுக்குள் அடங்கிவிடும். அப்படி என்ன இரண்டு விஷயங்கள் என்றால், பரோபகாராய புண்ணியாய பாபாய பரபீடனம். பிறருக்கு நம்மால் முடிந்த வகையில் உதவி செய்தால் அது புண்ணியம், பிறருக்கு நம்மால் இயன்ற வகையில் துன்பம் செய்தால் அது பாபம். இந்த இரண்டை நாம் தெரிந்து கொண்டாலே இதுதான் தர்மத்தை இதைவிட சுருக்கி சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது.
இதில் ஒரு நுட்பத்தை நாம் கவனிக்கலாம். இந்த இரண்டு வார்த்தைகளிலுமே பிறருக்கு பிறருக்கு என்றுதான் வருகிறது. பிறருக்கு நீங்கள் நன்மை செய்தால் புண்ணியம், பிறருக்கு தீமை செய்தால் அது பாபம் என்று. அப்போ இந்த சொற்றொடர் நமக்கு காண்பிக்கக்கூடியது, எப்பொழுது நம்மையே முன்னிறுத்தி கொண்டு, ஒரு ஆங்கிலத்தில் செல்ஃப் சென்டர்னஸ் என்று சொல்லுவோம், அந்த தன்னை முன்னிறுத்தக்கூடிய ஒரு பாவம் இருக்கும் வரைக்கும் பிறருக்கான விஷயங்களே நம் மனதிற்குள் வராது.
சரி. வராது.
அப்போ தன்னை முன்னிறுத்துவதிலிருந்து ஒருவன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து பின்பு பிறருக்கு நன்மை செய்ய தொடங்கினான் என்றால் அதுதான் அவன் தர்மத்தில் இருக்கிறான்.